ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். சேமியா பாயாசம் தான் வீட்டில் அடிக்கொருக்கா செய்வோம். டிஃப்ரெண்ட்டாக இப்போது கேரமல் சேமியா பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரமல் பால் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் சர்க்கரை போட்டுக்கிறேன். அடுப்பை வந்து நான் வந்து ஆன் பண்ணலை. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சர்க்கரையை வந்து நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. அந்த ஹீட்லேயே வந்து சர்க்கரை வந்து உருக ஆரம்பிச்சிரும். லைட்டாக இப்போ சர்க்கரை உருகிருச்சு. இன்னும் கொஞ்சம் உருகட்டும். லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சர்க்கரை உருகிருச்சு, ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இது வந்து கரெக்டாக இருக்கும். 1/4 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் சர்க்கரையோட நல்லா மிக்ஸ் ஆகும். கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கிண்டி விடுங்க. இல்லைன்னா பால் வந்து திரஞ்சிரும். அதனால் பார்த்து பண்ணுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 1 லிட்டர் பாலை வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த பாலையும் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாலை ஊற்றி கிண்டுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணாமல் நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கட்டி ஆயிரும் அந்த சர்க்கரை பாவோட. அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கொதி வந்தாலே போதும். சர்க்கரை வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம். கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகிருச்சு. கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை போட்டுடலாம். பாயாசனாலே முந்திரி தானேங்க, அதனால் முந்திரி வந்து நல்லாவே சேர்த்துக்கலாம். பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அது கூட கருப்பு திராட்சையையும் சேர்த்துக்கிறேன். பாதாம் திராட்சை இதெல்லாம் சேர்க்கறதுனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வேண்டான்னா முந்திரியும் உலர் திராட்சையும் மட்டும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லாவே எண்ணெயில் நல்லா வறுபட்டுருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். சேமியாவை நெய்யில் வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே நெய் ஊற்றிக்கலாம். நான் வறுத்த சேமியாவை எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும். வறுக்காத சேமியா நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நெய்யிலேயே கூட 2 நிமிஷம் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போது நல்லா வறுத்துடலாம். நெய்யில் சேமியா வறுக்கிறனால நல்லா வாசனை வருதுங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேமியா வந்து கொஞ்சம் வேகிறக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் வத்திருக்கு. ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து அது கூட சேர்த்துக்கிறேன். சேமியா வந்து கொஞ்சம் வேகட்டும். ஒரு முக்கால் பதத்துக்கு வேகறக்காக நான் பாலும் தண்ணீரும் சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இது கூட நம்ம கேரமல் மில்க் வந்து செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றிடலாம். கட்டி இல்லாமல் சேமியாவை ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். அப்போ தான் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் வரும். அப்போ தான் பாயாசம் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கட்டி இல்லாமல் இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்த உடனே அப்படியே பார்க்கவே நல்லா பாயாசம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அது கூட 2 ஏலக்காவை வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்லாம் இல்லை, ஒரு கொதி வந்தாலே போதும். நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா பாயசம் வந்து நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போது லைட்டாக ஒரு கொதி வரப்போகுது. இதுவே கரெக்டாக இருக்கும். பார்க்கவே இப்போ நல்லா திக்காயிருச்சு. இது கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கேரமல் சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட்டு வந்தாங்களும் அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படியே நம்ம TastyRecipeTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் அமுத்துங்க. தொடர்ந்து இதே மாதிரி எல்லா வீடியோவும் பார்க்கலாம்.